உள்ளத்தோளுடைய நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். இந்தியா வந்து மிகப்பெரிய சிக்கலில் இருக்குது. வணிகர்கள்லாம் ரொம்ப பாதிக்கப்பட போகிறாங்க. வணிகம்லாம் முடங்குற ஒரு சூழ்நிலை இருக்குது. அடுத்து என்னதான் நடக்க போகுது இந்தியாவில்? இந்தியாவுக்கு மட்டும் அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் வந்து இவ்வளோ பெரிய வரி விதிப்பை விதிக்க என்ன காரணம்? வங்கதேசம், வியட்நாம், இலங்கை போன்ற நாட்டுக்கெல்லாம் இருபது சதவீதம், இந்தியாவுக்கு மட்டும் ஐம்பது சதவீதம்னா அப்படி என்ன இந்தியா பாவம் பண்ணுச்சு? இன்னும் ஒரு படி மேலே போனால் மோடி அவர்களும் ட்ரம்ப் அவர்களும் நண்பர்கள் தானே, அப்படி இப்படி நண்பர் நாட்டுக்கு ஏன் இந்த அளவுக்கு போட்டு கடுமையான வரி விதிப்பு போட்டிருக்காரு? இப்படி பலதரப்பட்ட கேள்விகள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதனால் வந்து இந்தியாவில் வந்து மிகப்பெரிய தொழில்கள் பாதிப்பு உள்ளாக வாய்ப்பு இருக்குது, பொருளாதார பாதிப்பு உள்ளாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி வர்த்தகர்களும் ஏற்றுமதியாளர்களும் மிக கலக்கத்தில் இருக்காங்க. இதற்கெல்லாம் என்ன காரணம், இதிலேருந்து எப்படி மீள்றது, இதனுடைய விளைவு என்ன ஆகுங்கிற தகவல்களை சில நிமிடங்கள் நீங்கள் கடைசி வரைக்கும் கவனமாக கேட்டுட்டு இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் இது உள்ளத்துள்ளபடி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நமக்கெல்லாம் தெரியும், ட்ரம்ப் அவர்கள் வந்து இரண்டாவது முறையாக அமெரிக்கா ஜனாதிபதியாக வந்த உடனே அமெரிக்கா நாட்டில் இறக்குமதி செய்யக்கூடிய வெளிநாட்டு பொருள்களுக்கெல்லாம் கடினமான கட ஒரு வரி விதிப்பை விதிக்க போகிறேன்னு அறிவித்தார். அப்படி அறிவித்த அவர் வந்து ஒரு பத்து நாட்களுக்கு முன்னாடி இந்தியாவிலேருந்து வரக்கூடிய பொருள்களுக்கு இருபத்தஞ்சி சதவீதம் நான் வந்து வரி விதிக்க போகிறேன் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு விட்டார். அதை கேட்ட உடனேயே இந்தியாவில் உள்ள ஏற்றுமதியாளர்கள்லாம் கலங்கி போயிட்டாங்க. இந்தியாவில் வந்து திருப்பூர் போன்ற இடங்கள்லேருந்து தமிழ்நாட்டிலேருந்து பின்னலாடைகள் வந்து அதிகமாக ஏற்றுமதி ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஒன்றுக்கு நாற்பத்தி நாலாயிரம் கோடிக்கு போன வருஷம் கூட ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வட ஆற்காடு மாவட்டங்கள்லேருந்து தோல் பொருட்கள் போகுது, மொபைல் ஃபோன்கள் ஏற்றுமதி ஆகுது, காருடைய உபரிபாகங்கள் அந்த மோட்டார் அசசரிஸ் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இப்படி எல்லா பொருளும் ஏற்றுமதி பண்ணக்கூடிய சூழ்நிலையில் இந்த இருபத்தஞ்சி சதவீதம் வரி வரி விதிச்சா நம்ம எப்படி தாங்குவோன்னு அவங்கெல்லாம் ஒரு வருத்தத்தை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கிறப்ப ஒரு வாரம் ஒத்தி போட்டு ஏழாம் தேதி புதிய அறிவிப்பு வரும்னு ட்ரம்ப் அறிவித்தார். ஒரு மனசுக்கு ஆறுதலாக இருந்தாங்க, பரவாயில்ல அப்போ ஏதோ குறைக்க போகிறாரு ட்ரம்ப்புண்டு. அப்போ ஏழாம் தேதி என்ன அறிவிச்சிருக்கிறாரு? நான் ஏற்கனவே இருபத்தஞ்சி பர்சன்ட் சொன்னேன்ல, அது இல்லை, இப்போ ஐம்பது பர்சன்ட்டு. இப்படி ஒரு மடங்கு நூறு சதவீதம் அப்படி சேர்த்து இருபத்தஞ்சுன்னு அறிவிச்சது ஐம்பது பர்சன்ட் சொன்ன உடனே இந்தியாவில் உள்ள ஏற்றுமதியாளர்லாம் ஆடி போயிட்டாங்க. அப்படி சொன்ன ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காரு, இந்தியாவுக்கு தான் ஐம்பது பர்சன்ட்டு, ஆனால் அதே சமயம் வங்கதேசம், வியட்நாம், இலங்கை போன்ற நாடுகள்லாம் இருபது பர்சன்ட்ட்டாரு. அப்போ இந்தியா என்னங்க பாவம் பண்ணுச்சு, ஏன் அப்படி இந்தியாவை நீங்கள் போட்டு தாக்குறீங்கன்னு கேட்குறப்ப அவர் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ரஷ்யாவிலேருந்து எண்ணெயை கச்சா எண்ணெயை இறக்குமதி பண்ணுறீங்க. அப்படி நீங்கள் கச்சா எண்ணெயை ரஷ்யாவிலேருந்து இறக்குமதி பண்ணுறது வந்து நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ அமெரிக்காவுக்கு குறிப்பிட்ட அச்சுறுத்தலை கொடுக்குறதா நான் நினைக்கிறேன்னு சொல்லி ட்ரம்ப் சொல்கிறாரு. என்ன காரணம்னா, ரஷ்யாவுக்கும் பல வகையில் வந்து பொருளாதார தடைகளை அமெரிக்கா விதிச்சிச்சு.
அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ரஷ்யா என்ன பண்ணுச்சு, சில பல நாடுகளுக்கு எண்ணெயை ஏற்றுமதி செய்ய முடியாமல் அந்த எண்ணெய் தேங்கின உடனே மற்ற நாடுகளோட இது விலை கம்மியாக கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. அந்த வழியில் இந்தியா வந்து என்ன பண்ணுச்சு, ரஷ்யாட்டேருந்து எண்ணெய் இறக்குமதி பண்ணுச்சு. இப்போ பரவாயில்ல, பல வருஷங்களாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்படி ரஷ்யாவிலேருந்து இறக்குமதி பண்ணக்கூடிய அந்த எண்ணெயினால் விலை கம்மியாக வாங்குறாங்கல்ல எண்ணெய், அதனால் பலன் வந்து இந்திய மக்களுக்கு இல்லை, இந்தியாவில் உள்ள ரெண்டே ரெண்டு ஆளுக்கு தான் இருந்திருக்கு. அந்த ரெண்டு ஆள் யாருன்னா அதானி போன்ற மோடியுடைய நண்பர்கள் தான் அந்த ரெண்டு பேருமே. அந்த ரெண்டு பேர் தான் பயன பலனடைகிறாங்களே ஒழிய மற்றபடி பொதுமக்களோ இந்திய மக்கள் யாருமே அந்த பலனை அனுபவிக்கலை. இந்த பலனை வந்து இந்திய மக்கள் அனுபவிக்கிறதுக்கு இல்லாமல் இவரை வந்து ஏற்றுமதி பண்ணி மோடியுடைய ரெண்டு நண்பர்கள் செய்கிறதுனால ஒட்டு மொத்தமாக இந்திய மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுற மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து ஏற்படுத்துறது எந்த வகையில் நியாயம்னு சொல்லி காங்கிரஸுடைய ஒரு பொருளாதார நிபுணர் ஆனந்த் சீனிவாசன் ஒரு கருத்து சொல்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருங்கிறத கேட்டுட்டு நம்ம அடுத்தாப்புல வீடியோக்குள்ளே போவோம்.
நான் அரசியல் பேச வேண்டாம்னு நினச்சேன், ஆனால் அவர் என்ன பேச வைக்கிறாரு. இந்த ரஷ்யன் கச்சா எண்ணெய் வந்து தமிழ்நா இந்தியாவுக்கு எந்த பெனிஃபிட்டும் வரலை. ரெண்டே ரெண்டு கம்பெனிக்கு தான் பெனிஃபிட்டு. ஒன்று மும்பை இந்தியனோட ஓனரான முகேஷ் அம்பானியோட கம்பெனி மேக்சிமமாக ஆயில் இம்போர்ட் பண்ணி வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணி சம்பாதிச்சு அவர் பசங்களுக்கு மூவாயிரத்தி ஐநூறு கோடியில் கல்யாணம் பண்ணார். அவருக்கு நல்ல பெனிஃபிட்டு. ரெண்டாவது எஸ்ஆர்னு ஒரு கம்பெனி போண்டி ஆனதை கம்ப்ளீட்டாக இவர் பூட்டினோட பர்சனலாக டீல் பேசி ராசன் சாஃப்ட்டுங்கிற ஒரு ரஷ்யன் கம்பெனிக்கு விற்றாரு. அவங்க நைரான்னு ஒரு கம்பெனியை வச்சு அவங்க ரெண்டு பேருக்கும் லாபம். Indian Oil, Bharat Petroleum, Hindustan Petroleum R T I படி இருபது பர்சன்ட் தான் ரஷ்யன் ஆயில் இம்போர்ட் பண்ணியிருக்காங்க. நானும் குணா நீங்களும் நானும் டிவிஎஸ் ஃபிஃப்டி ஓட்டுறவங்களும் நூற்றி ரெண்டு ரூபா பெட்ரோல் கொடுத்துருக்கோம். ஆயிரம் ரூபாய்க்கு எல்பிஜி ஆயிரம் ரூபாய்க்கு எல்பிஜி விற்றுருக்கோம். நம்மளுக்கு இந்த ரஷ்யன் ஆயில் பெனிஃபிட் வரலை. நாமக்கல்ல இருக்கிறவனுக்கோ, திருப்பூர்ல இருக்கிறவனுக்கோ, தூத்துக்குடியில் இருக்கிறவனுக்கோ, திருநெல்வேலியில் இருக்கிறவனுக்கோ யாருக்கும் ரஷ்யன் ஆயில் பெனிஃபிட் வரலை. நான் என்ன கேட்குறேன்னா, மோடியோட நண்பர்கள் ரெண்டு பேருக்கு கச்சா எண்ணெய் பெனிஃபிட் வரத்துக்காக நாடு ஏன் இந்த ப்ரைஸ் பே பண்ணும்னா, நான் சீப்பாக ஆயில் விற்று எனக்கு பெட்ரோல் நீங்கள் நாற்பது ரூபாய்க்கு கொடுத்தீங்க, அதனால அமெரிக்கா திருப்பூரில் சாங்ஷன் போட்டால் நான் ஒத்துக்க முடியும். மோடியோட நண்பர் அம்பானி பணம் சம்பாதிச்சாரு, மோடியோட நண்பர் ராசன் சாஃப்ட் பணம்.
இப்போ சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த இறக்குமதியால் பெனிஃபிட் அடைகிறது ரெண்டே ரெண்டு பேர் தான். அவங்க ரெண்டு பேரும் வந்து மோடி அவர்களுடைய நண்பர்கள். ஆனால் நஷ்டம் அடைகிறது யார்? ஒட்டுமொத்த இந்திய மக்கள், இந்தியாவுடைய தொழில். அதனால் இது எந்த வகையில் நியாயம்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறப்ப ஒருபடி மேலே போயிட்டு ட்ரம்ப் அவர்கள் வந்து இன்னொரு சட்டம் பண்ண என்ன சொல்கிறாருன்னா, சில பொருட்களை நீங்கள் அமெரிக்காவிலேருந்து இம்போர்ட் பண்ணணும்னு சொல்லி இந்தியாவை வந்து வற்புறுத்துறாரு. இந்தியா அமெரிக்கா இடையே வர்த்தக பேச்சுவார்த்தை நடக்கிற சூழ்நிலையில் அமெரிக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, விவசாய பொருட்களை வந்து நீங்கள் வந்து அரிசி, கோதுமை, நெல், கோதுமை போல வந்து நீங்கள் அமெரிக்காவிலேருந்து நீங்கள் வாங்கிக்கோங்க, அதே மாதிரி விதை நெல்லையும் நீங்கள் வாங்கிக்கோங்கிறாங்க. அப்படி வாங்குறப்ப அந்த விதை நெல் வந்து மறுபடியும் அந்த விளைச்சல்லேருந்து திருப்பி விதைக்க முடியாது, மறுபடியும் அவங்கள்ட்ட தான் விதை நெல்லை வாங்கணும். அந்த மாதிரி ஒரு மரபணு கூட்ட மாற்றம் செய்யப்பட்ட அந்த நெல்லை வந்து நீங்கள் வாங்குங்கன்னு கட்டாயப்படுத்துகிறாரு. அதை நம்ம வாங்கி இந்தியாவில் வந்து பயிரிட்டோம்னா இந்திய மண் வளம் மாறி போயிடும். அடுத்தடுத்து விதையை வந்து அமெரிக்காட்ட தான் வாங்கணும், இந்தியாவோட விவசாயமே அழிஞ்சு போயிடும். நம்ம எந்த காலமும் சோத்துக்கு வந்து அமெரிக்காட்ட கையேந்திர சூழ்நிலைக்கு வாங்குன்னு சொல்கிறாரு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்மள்கிட்ட வந்து உணவு தானிய குழும உற்பத்தி போதுமான அளவு இருக்குது. அப்போ நம்மள்கிட்ட இருக்கிறத விட்டுட்டு நம்ம ஏன் போயிட்டு அமெரிக்காட்ட வாங்கணுங்கிற கேள்வி வருதா இல்லையா? அடுத்து என்ன சொல்லுது அமெரிக்கா, பால் எங்கள்கிட்ட வாங்குங்கிறாங்க. இந்தியாவில் வந்து பால் உற்பத்தி வந்து நமக்கு தேவையானதை விட மிகவே அதிகமாகவே இருக்குது. சமீபத்தில் கூட நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, பால் உற்பத்தி அதிகமாக இருக்கிறதுனால போதுமான விலை கிடைக்கல, எங்களுக்கு நஷ்டம் வருதுன்னு சொல்லி அந்த பால் உற்பத்தியாளர்லாம் பாலெல்லாம் ரோட்டில் வந்து கொட்டினதெல்லாம் பார்த்தோம். அந்த அளவுக்கு இங்கே பால் அதிகமாக நம்மளுக்கு உற்பத்தி இருக்கிறப்ப நம்ம பாலையெல்லாம் குழி தோண்டி ஊற்றி விட்டு அமெரிக்காட்ட காசு கொடுத்து பால் வாங்கி குடிக்கணும்னு சொன்னால் இது எந்த வகையில் நியாயம்? அது மாதிரி பால் பொருட்களையெல்லாம் வாங்குங்கிறாங்க. இதை விட ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய செய்தி என்னென்னா, அமெரிக்காவில் கோழி சாப்பிட்றாங்கல்ல, அவங்க வந்து அந்த காலை கால் பகுதியை சாப்பிட மாட்டாங்க, லெக் பீஸை வேஸ்ட் பண்ணுவாங்க. அப்போ அந்த அமெரிக்கா சொல்லுது, நாங்கள் இந்த எங்கள் நாட்டில் இது வேஸ்ட் ஆகுது, இதை பூரா நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் இந்தியாவில் வந்து சாப்பிடுவாங்க, இதை நீங்கள் காசு கொடுத்து வாங்கங்கிறாங்க. ஆக இப்படி அமெரிக்கா வந்து நம்ம நாட்டுடைய உற்பத்தியை பாதித்து அவங்கள்ட்டேருந்து இறக்குமதி பண்ணுறணுங்கிற அழுத்தத்தை கொடுக்கறதுனால இங்கே உள்ள விவசாயம், தொழில்கள், இது பால் உற்பத்தி எல்லாமே பாதிக்கிற மாதிரி ஒரு சூழ் சூழ்நிலை ஏற்படுது. இதையெல்லாம் செய்கிறதுக்கு என்னங்க காரணம்? இவ்வளோ பெரிய வன்மம் வச்சு ஏன் இந்த ட்ரம்ப் அவர் பண்ணுறாரு? சாதாரணமாக வங்க வங்கதேசம், வியட்நாம், இலங்கை போன்ற நாடுக்கெல்லாம் இருபது சதவீதம் போட்டுட்டு இந்தியாவுக்கு மட்டும் ஐம்பது சதவீதம் வரி போடுறதுக்கு என்ன காரணம்? அப்படி போட்டால் நம்மளுக்கு எவ்வளோ பெரிய பாதிப்பு வரும்னா, திருப்பூர்லேருந்து உற்பத்தி ஆகிற பொருளை கிட்டத்தட்ட ஐம்பது சதவீத பொருள்கள் வந்து அமெரிக்காவுக்கு தான் ஏற்றுமதி ஆகுதான். கடந்த வருஷம் மட்டுமே நாற்பத்தி நாலாயிரம் கோடி மதிப்புள்ள பின்னலாடைகளை வந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுறதாகவும் பண்ணினதா அமெரிக்கா ஏற்றுமதியாளர் சொல்கிறதோட, இது மாதிரி நிறையா பொருட்கள் ஏற்றுமதி ஆகுது.
தோல் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் ஃபோன்கள் சொல்லி பல பொருட்கள், ஆட்டோ ஸ்பேர்ஸ் போன்ற நிறைய பொருட்கள் ஏற்றுமதி ஆகுது. இதெல்லாம் பாதிக்கப்பட்டுச்சுன்னா நம்ம பொருளாதாரமே படு வீழ்ச்சி ஆயிரும்னு சொல்லி திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் இருக்கக்கூடிய இளங்கோ அவர்கள், திரு குமார் அவர்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, சமீபத்தில் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. இவ்வளோ பெரிய வீழ்ச்சியை வந்து தொழில்கள் மட்டும் இல்லை, தொழில் வந்து ஏற்றுமதி பண்ணலன்னா என்ன ஆகும், உற்பத்தி நின்று போயிடும். உற்பத்தி நின்று போயிட்டா லட்சக்கணக்கான ஆளுகளுக்கு வேலை இழப்பு ஏற்படும், கஷ்டம், சோகம், பொருளாதார வீழ்ச்சி எல்லாமே இந்தியாவுக்கு வந்து சேரும். இது தேவைதானா அப்படிங்கிற கேள்வி இருக்கிறப்ப, இது தொழிலில் மட்டும் இல்லை, ஐடி ஃபீல்டில் உள்ள நிறைய பேருக்கு வேலைவாய்ப்பு இழந்துக்கிட்டு வர்றாங்க. எவ்வளோ பெரிய மோசத்தை நம்ம சந்திக்கிறோம் பாருங்கன்ட்டு இன்னொரு செய்தி வந்திருக்கு, ஒரு அரை நிமிட செய்தி, அதையும் கேட்டுட்டு உள்ளே போவோம்.
மோடியோட நண்பர்கள் ரெண்டு பேருக்கு இதுக்கு கச்சா எண்ணெய் பெனிஃபிட் வரத்துக்காக நாடு ஏன் இந்த ப்ரைஸ் பே பண்ணும்னா, சார் எங்களுக்கு பெட்ரோல் கம்மியாக கொடுத்தீங்களா, டீசல் கம்மியாக கொடுத்தீங்களா, எல்பிஜி கம்மியாக கொடுத்தீங்களா? கொடுக்கல. உங்க பணக்கார நண்பர்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணீங்க. அதுக்கு ஏன் சார் என் திருப்பூர்ல இருக்கிற தொழிலாளி கஷ்டப்படணும், இல்ல அஹ், வே- இதுல ராணிப்பேட்டில் இருக்கிறவங்க கஷ்டப்படணும், இல்லாட்டா கரூர்ல இருக்கிறவங்க கஷ்டப்படணும்? அதுக்கப்புறம் ஐடியை பத்தி பேசினாரு. ஆனாதப்பட்ட டிசிஎஸ்ல பதினஞ்சாயிரம் பேரை வேலையை விட்டு அமிச்சிட்டான் சார் நீங்க டேரிஃப் வரதுக்கு முன்னாடியே. இன்ஃபோசிஸ்ல மூணு வருஷமா ஆள் எடுக்கிறது இல்ல. விப்ரோல ஆளை குறைச்சிட்டாங்க. எந்த கம்பெனியில ஆள் எடுக்கிறாங்க இப்போ?
இப்படி இந்தியாவில் இருக்க தொழிலையும் மூடுற மாதிரி இருக்குது, ஐடி ஃபீல்டை வேலைவாய்ப்பு இழக்கிற மாதிரி இருக்குது. அமெரிக்காவில் போய் கொஞ்சம் பேர் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் என்ன பண்ணிட்டார் ட்ரம்ப்பு, சில காரணங்களை சொல்லி அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணி இராணுவ விமானத்தில் கை காலுக்கு விலங்கு போட்டு இந்தியாவுக்கு அனுப்பிச்சி வச்சுட்டாரு. இவ்வளவு மோசமாக இந்தியாவை அவர் வந்து கடுமையாக தாக்குறதுக்கு என்ன காரணம்? இவர் தான் இன்னும் சொல்ல போனால் ஒருபடி மேலே போயிட்டு மோடியுடைய நண்பராச்சே, ஏன் இப்படி செய்கிறாருங்கிறப்ப அவருக்கு இருக்கிற ஒரே கோபம், எங்களுக்கு எதிரியான ரஷ்யாட்டது நீ என்ன வாங்குறதுனாலங்கிறாரு. அப்படி என்ன வாங்குறதுனால லாபம் இருக்குது இந்திய மக்களுக்கா? நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கு இல்லை, ரெண்டே ரெண்டு மோடியுடைய நண்பர்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி தான் அந்த ஆனந்த சீனிவாசன் சொல்லியிருக்காரு. அப்போ இதுலேருந்து விடுபடுறதுக்கு என்ன வழி? மாண்புமிகு இந்தியாவுடைய பிரதமர் மோடி அவர்கள் தான் இதற்கு முயற்சி எடுக்கணும். அவருடைய நண்பராக இருக்கக்கூடிய ட்ரம்பிட்ட பேசி இதை ஒரு சமாதான சூழ்நிலைக்கு கொண்டு வரணும். இந்த அவர் விதிக்கக்கூடிய அந்த வரி விதிப்பை வந்து குறைக்கிறதுக்கு வழி பண்ணணும். அதே போல் ரஷ்யாவிலேருந்து இறக்குமதி பண்ணுற, இப்போ நம்ம புதுசாக செய்யல, ரொம்ப நாளாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இறக்குமதி பண்ணக்கூடிய அந்த எண்ணெயிலேருந்து வரக்கூடிய வருமானத்தில் முழு இதையும் அவர் நண்பரை அனுபவிக்காமல் அதில் பெரும்பகுதியை இந்திய நாட்டுக்கு வந்து சேர்ற மாதிரி செய்யணும். இப்படி பல சீர்திருத்தங்களை செஞ்சால் தான் இந்தியாவுடைய பொருளாதாரம் வளரும்.
அதனால ரெண்டு பேருக்கு லாபத்துக்காக நூற்றி நாற்பது கோடி மக்கள் நஷ்டம் அடையக்கூடாது அப்படிங்கிற கருத்து பலரும் சொல்கிறாங்களே, இது சரிதானாங்கிற உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த உள்ளத்தோடு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இது போன்ற செய்திகள் உலகத்தில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சூழலுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம உள்ளத்தோடு சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். நன்றி. உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. வாழ்த்துக்கள்.